السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة. அன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இன்றைய நமது உரையினுடைய தலைப்பாக அல்லாஹ்வுடைய திருநாமங்களில் ஒரு திருநாமமான அல் ஹக்கீம், ஞானமுள்ளவன் என்ற தலைப்பு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, ஹானிபுன் யசீத் ரலியல்லாஹு அன்ஹு என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் தூதுவராக வருகின்றார். தனது கூட்டத்துடன் தூதுவராக ஒரு தூதுக்குழுவாக வருகின்றார்கள். அந்த தூதுக்குழுவில் இருந்தவர்கள் இந்த சஹாபியை பார்த்து அபுல் ஹக்கம் அபுல் ஹக்கம் என அழைப்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவதானித்தார்கள். உடனே அவரை அழைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இன்னல்லாஹ ஹுவல் ஹக்கம், அல்லாஹ் தான் தீர்ப்பளிக்கக்கூடியவன், அவன் மாத்திரமே தீர்ப்பளிக்கும், முழுமையான தீர்ப்பளிக்கும் அதிகாரமுடையவன். உங்களுக்கு எதற்கு அபுல் ஹக்கம் என்று பெயர் சூட்டியிருக்கிறார்கள்? தீர்ப்பளிப்பவரின் தந்தை. அப்படி என்றால் அபுல் ஹக்கம் என்றால் தீர்ப்பளிப்பவரின் தந்தை என்ற பெயர் உங்களுக்கு எப்படி வந்தது என்று கேட்டார்கள். அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், அந்த சஹாபி ஹானி இப்னு யசீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், எனது சமுதாயத்துக்கு மத்தியில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டால் அவர்கள் என்னிடம்தான் வருவார்கள். நான் என்ன தீர்ப்பை சொல்கிறேனோ அதனை ஏற்றுக்கொண்டு இரு சாராரும் சமாதானமாக சென்று விடுவார்கள். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இது எவ்வளவு நல்ல அழகான ஒரு விடயம்.
என்று சொல்லிவிட்டு உங்களுடைய பிள்ளைகளுடைய பெயரை சொல்லுங்கள் என்று கேட்டார்கள். அவர் எனக்கு ஷுரைஹ், முஸ்லிம், அப்துல்லா என 3 பேர் இருப்பதாக சொன்னார்கள். அப்போது நபி அவர்கள் கேட்டார்கள், அவர்களில் மூத்தவர் யார்? அவர்களில் மூத்தவர் யார்? ஷுரைஹ் என்பவர் தான் மூத்தவர் என்று நான் சொன்னேன். அப்பொழுது நபி அவர்கள் ஃபஅன்த அபூ ஷுரைஹ், உங்களுடைய புனைப்பெயர் அபூ ஷுரைஹ் என்பதாக இருக்கட்டும் என்பதாக சொன்னார்கள். இந்த ஹதீஸ் அபூ தாவூத், நசாயி போன்ற நூட்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இமாம் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இது ஆதாரபூர்வமான அறிவிப்பு என்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இதிலிருந்து நாம் பெறக்கூடிய முக்கியமான பாடம் என்னவென்று சொன்னால், அபுல் ஹக்கம் என்ற பெயர் சாதாரண மனிதர்களுக்கு வைக்க முடியாது. அது அல்லாஹ்வுக்கு மாத்திரம் உரிய பெயர் தான் அல் ஹக்கம் என்பது அல்லாஹ்வுடைய பெயர்களில் ஒன்று. அது மாத்திரமின்றி அல் ஹக்கீம் என்பதும் அல்லாஹ்வுடைய பெயர்களில் ஒன்று. அல் ஹக்கீம் என்பதும் அல்லாஹ்வுடைய பெயர், அல் ஹக்கம் என்பதும் அல்லாஹ்வுடைய பெயர் என்பதை நாம் புரிந்து கொள்கின்றோம். அல் குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வஹுவல் காஹிரு ஃபௌக இபாதிஹி, அல்லாஹ் தான் தனது அடியார்களுக்கு மேலால் இருந்து அவர்களை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறான். வஹுவல் ஹக்கீமுல் ஹபீர், அவன்தான் ஞானமுள்ளவன், நுணுக்கமான அறிவுடையவன் என்பதாக அல் குர்ஆன் குறிப்பிடுகிறது. இன்னும் ஒரு இடத்திலே அஃபகைரல்லாஹி அப்தகி ஹக்கமன், அல்லாஹ் அல்லாதவரை நான் தீர்ப்பளிப்பவராக எடுத்துக்கொள்ள முடியுமா? வஹுவல்லதி அன்ஸல இலைக்குமுல் கிதாப முஃபஸ்ஸலா, அவன்தான் வேதத்தை மிக தெளிவானதாக உங்களுக்கு இறக்கி இருக்கக்கூடிய இந்த நிலையில் அல்லாஹ் அல்லாதவர்களை நான் எவ்வாறு தீர்ப்பளிப்பவராக எடுத்துக்கொள்ள முடியும் என்று நபியே நீங்கள் கேளுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். இமாம் இப்னு தைமிய்யா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அல் ஹக்கீம் என்ற அல்லாஹ்வுடைய பண்பை பற்றி, அல்லாஹ்வுடைய திருநாமத்தை பற்றி சொல்லும் பொழுது சொல்கிறார்கள், அல் ஹக்கீம் என்று சொன்னால் ஞானமுள்ளவன் என்பதனுடைய அர்த்தம் என்னவென்றால், அல்லாஹு தஆலா தான் தீர்ப்பளிப்பவன், அவன்தான் அனைத்தையும் அறிந்தவன், அவன் அவனுடைய சொல்லிலும் செயலிலும் அவன் ஞானமுள்ளவன். அவன் ஒரு கட்டளையிட்டால், அல்லாஹ் ஒரு கட்டளையிட்டால் அது அழகாகத்தான் இருக்கும். அவனுடைய அனைத்து கட்டளைகளும் சட்டத்திட்டங்களும் அழகாகத்தான் இருக்கும். அவன் ஒரு தகவலை நமக்கு சொன்னால் அது உண்மையாகத்தான் இருக்கும். அவன் ஏதாவது ஒன்றை படைப்பதற்கு நாடிவிட்டால், ஏதாவது ஒன்றை செய்வதற்கு அல்லாஹ் தஆலா நாடிவிட்டால் அது சரியாகத்தான் இருக்கும். எனவே அவனுடைய நாட்டங்களிலும் அவனுடைய விருப்பங்களிலும் அவனுடைய சொல்களிலும் செயல்களிலும் அவன் ஞானமுள்ளவன் என்பதாக இமாம் இப்னு தைமிய்யா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அவருடைய மாணவர் இமாம் இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன சொல்கிறார்கள், அல் ஹக்கீம் என்பது அல்லாஹ்வுடைய திருநாமங்களில் ஒன்று. ஞானம் என்பது அல்லாஹ்வுடைய பண்புகளில் ஒரு பண்பு. ஞானம் என்பது அல்லாஹ்வுடைய பண்புகளில் ஒரு பண்பு. எனவே அவனுடைய கட்டளையின் மூலமாக உருவாகிய இந்த ஷரியா, எங்களுடைய மார்க்கம், அதுவும் ஞானம் உள்ளது, ஞானம் நிறைந்தது. ஞானத்தின் அடிப்படையில் தான் நமது மார்க்கம் கட்டியமைக்கப்பட்டுள்ளது.
அவன் மூலமாக இந்த ஞானத்தை கொண்டு அனுப்பப்பட்ட தூதரும் வேதத்தையும் ஹிக்மத்தையும் எடுத்து வந்திருக்கிறார்கள். நபி அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா வேதத்தையும் ஹிக்மத்தையும் கொடுத்ததாக சொல்கிறார். அந்த ஹிக்மத் என்றால் என்ன? அதுதான் நபி அவருடைய வழிமுறை, சுன்னா. நபி அவருடைய சுன்னா. அந்த சுன்னா அறிவையும் சத்தியத்தையும், சத்தியத்தை கொண்டு அமல் செய்வதையும், சத்தியத்தை எடுத்துரைப்பதையும் அதனை ஏவுவதையும் உள்ளடக்கி இருக்கிறது. இவைகள் அனைத்தையும் உள்ளடக்கியதுதான் ஞானம் என்பதாக இமாம் இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா ஹக்கீம், ஞானம் உள்ளவன் என்றால் என்ன கருத்து? அவன் ஒவ்வொரு விடயங்களையும் அதற்கு ஏற்றாற்போல நடத்தக்கூடியவன், செய்யக்கூடியவன். ஒவ்வொரு விடயத்தையும் எங்கு எப்பொழுது எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து அறிந்து உரிய முறையில் செய்யக்கூடியவன். உலகத்தில் அவன் எதனையும் வீணாக படைக்கவில்லை. உலகத்திலே அல்லாஹ் தஆலா படைத்த எதனையும் வீணாக படைக்கவில்லை. அது மாத்திரமல்ல, அவருடைய எந்த சட்டத்திட்டமாக இருந்தாலும் அது அறிவீனமான சட்டத்திட்டமாக இருக்க மாட்டாது, மாற்றமாக அறிவுபூர்வமானதாக இருக்கும். அவருடைய முடிவுகள், அவருடைய நிர்ணயங்கள் அனைத்துமே ஒரு ஞானத்தை அடிப்படையாக கொண்டதாக இருக்கும், ஒரு நோக்கத்தை கொண்டதாக இருக்கும். அவருடைய ஒவ்வொரு சட்டத்திட்டங்களும் ஒரு நோக்கத்தை கொண்டதாக இருக்கும். எனவேதான் அந்த வசனத்தை அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அஃபகைரல்லாஹி அப்தகி ஹக்கமா, முழு வேதத்தையும் உங்களுக்கு இறக்கி வைத்திருக்க அல்லாஹ் தான் இறக்கி வைத்திருக்கக்கூடிய நிலைமையில் எவ்வாறு நான் அவனல்லாதவர்களை தீர்ப்பளிப்போடாக நான் எடுத்துக்கொள்ள முடியும் என்று நபியை நீங்கள் கேளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அல்லாஹ்வுடைய ஞானங்களில் ஒன்றுதான் இந்த படைப்பினங்களை படைத்திருப்பது. அல்லாஹ்வுடைய ஞானத்தில் ஒரு ஞானத்தின் காரணமாகத்தான் அல்லாஹ் தஆலா இந்த படைப்பினங்களை படைத்திருக்கிறான். எதற்காக படைத்திருக்கிறான்? வீணாக படைக்கவில்லை. நாம் ஏற்கனவே சொன்னோம், அல்லாஹ் தஆலா எந்த ஒன்றை செய்வதாக இருந்தாலும் ஒரு உயர்ந்த நோக்கத்துக்காகத்தான் செய்வான், உயர்ந்த நோக்கத்துக்காக தான் செய்வான். அதே போன்றுதான் இந்த படைப்பினங்களை படைத்திருப்பதும் மனித ஜின்களை படைத்திருப்பதும் எதற்காக? அவனை மாத்திரம் வணங்க வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்துக்காக படைத்திருக்கிறான். வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், ஜின்களையும் மனிதர்களையும் என்னை மாத்திரம் வணங்குவதற்கென்றையே தவிர நான் படைக்கவில்லை. மா உரீது மின்ஹும் மின் ரிஸ்க், அவர்களிடத்திலிருந்து நான் எந்த விதமான ரிஸ்கையும் தேவையையும் நான் எதிர்பார்ப்பதில்லை. வமா உரீது ஐயு தாய்மூன், எனக்கு அவர்கள் உணவளிக்க வேண்டும் என்றும் நாம் எதிர்பார்க்கவில்லை. இன்னல்லாஹ ஹுவர் ரஸ்ஸாகு துல் குவத்தில் மதீன், மாறாக அல்லாஹுதான் உணவளிக்கக்கூடியவனாக, தேவைகளை நிறைவேற்றக்கூடியவனாக, மிகவும் சக்தி வாய்ந்தவனாக இருக்கிறான் என்று அல் குர்ஆன் குறிப்பிடுகிறது. எனவே படைப்பினங்களை அல்லாஹ் தஆலா தேவையில்லாமல் வீணாக படைக்கவில்லை. அப்படித்தான் இன்று இறை நிராகரிப்பாளர்கள், நாத்திகவாதிகள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மாற்றமாக அல்லாஹுடைய ஒவ்வொரு செயற்பாடும் மிகவும் நுணுக்கமானது, மிக பெரும் ஞானங்களை உள்ளடக்கியது.
அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவருடைய நாட்டங்கள் இந்த உலகத்திலே கட்டாயம் நிறைவேறியாகும். எப்படியான நாட்டங்கள் இந்த உலகத்திலே அல்லாஹ் தஆலா நடைபெற வேண்டும் என்று அவன் தீர்மானித்த விடயங்கள் நடைபெற்றுதான் ஆகும். அதனை யாரும் தட்ட முடியாது, மறுக்க முடியாது, தடை செய்ய முடியாது. அவலம் யரவ் அன்னா நஅத்தில் அர்த நன்குசுஹா மின் அத்ராஃபிஹா. அல்லாஹ் தஆலா சொல்கிறான், நாம் இந்த பூமியை அதனுடைய ஒவ்வொரு பகுதிகளிடமிருந்து குறைத்து கொண்டு வருவதை அவர்கள் பார்க்கவில்லையா? வல்லாஹு யஹ்கும், அல்லாஹ் தான் தீர்ப்பளிக்கக்கூடியவன். லா முஅக்கிப லிஹுக்மிஹி, அவனுடைய தீர்ப்புக்கு எதிராக கேள்வி கேட்பவர்கள் யாரும் கிடையாது. வஹுவ சரீஉல் ஹிசாப், அவன் விரைவாக கேள்விகளுக்கு கேட்கக்கூடியவன் என்று அல் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். அடுத்ததாக அல்லாஹ்வுடைய இன்னும் ஒரு கட்டளை இருக்கிறது. அது மனிதர்களை அல்லாஹ் தஆலா சோதிப்பதற்காக தரக்கூடிய கட்டளைகள். அல்லாஹ் தஆலா மனிதர்களை சோதிப்பதற்காக தரக்கூடிய கட்டளைகள். அதனை செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கூலியை வழங்குவான், அதனை எடுத்து நடக்காதவர்களுக்கு அல்லாஹ் தஆலா தண்டனை வழங்குவான். அதனைத்தான் அல் குர்ஆனிலே யா அய்யுஹல்லதீன ஆமனு அவ்ஃபு பில் உகூத், நீங்கள் ஒப்பந்தங்களை நிறைவேற்றுங்கள், உங்களுக்கு தடை செய்யப்பட்டவற்றை தவிர ஏனைய மிருகங்கள் உங்களுக்கு உண்ணுவதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றன என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் தஆலா இன்னல்லாஹ யஹ்குமு மா யுரீத், அல்லாஹ் தஆலா விரும்புவதை தீர்ப்பாக கூறுகிறான் என்று அல் குர்ஆன் குறிப்பிடுகிறது. அல்லாஹ் தஆலா தான் விரும்புவதை சட்டமாக வழங்குகின்றான், தான் விரும்புவதை சட்டமாக வழங்குகின்றான். எனவே உலகத்திலே அல்லாஹ் தஆலா எதனை ஹலாலாக்க வேண்டும் என்று நினைக்கிறானோ அதனை ஹலாலாக்குகின்றான், எதனை ஹராமாக்க வேண்டும் என்று விரும்புகின்றானோ அதனை ஹராமாக்குகின்றான், எதனை நாம் கட்டாயம் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா விரும்புகின்றானோ அதனை கட்டாயமாக்குகின்றான். இப்படி அல்லாஹ்வுடைய ஒவ்வொரு சட்டத்திட்டங்களையும் நாம் பார்க்க முடியும். இவைகள் அனைத்தையும் அல்லாஹ் தஆலா ஒரு உயர்ந்த நோக்கத்துக்காக தான் செய்கிறான். சிலர் சொல்வதைப் போல அல்லாஹ் தஆலா விரும்புவதை செய்வான், அதில் எந்த நலவு இருந்தாலும் சரி, எந்த கெடுதி இருந்தாலும் சரி என்று நாம் சொல்வது கிடையாது. முஸ்லிம்கள் மூமின்கள் அவ்வாறு நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள். மாற்றமாக அல்லாஹ் தஆலா செய்யக்கூடிய அனைத்திலும் ஒரு உயர்ந்த ஒரு நோக்கம் இருக்கும், அதற்கு பின்னால் மிக பெரும் ஒரு நோக்கம் இருக்கும் என்பதைத்தான் நாம் முஸ்லிம்கள் ஈமான் கொண்டிருக்கிறோம். அது எங்களுடைய பார்வையிலே சில வேளை எந்த விதமான நலவும் இல்லாமல் இருக்கலாம், பெரும் தீமையாகவும் நமக்கு இருக்கலாம். ஆனால் அல்லாஹ் தஆலா உடைய பார்வையில் அல்லாஹ் தஆலா அதனை ஏதோ ஒரு சிறந்த ஒரு நோக்கத்துக்காக, ஒரு நலவுக்காகத்தான் அல்லாஹ் தஆலா அதனை ஏற்படுத்தி இருக்கிறான் என்று நாம் நம்ப வேண்டும். எனவே அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலே படைப்பினங்களில் எதுவெல்லாம் நடக்க வேண்டும் என்று அவன் தீர்மானித்து விட்டாலும் அது நடந்துதான் ஆகும். அதனை யாராலும் நிறுத்த முடியாது, யாராலும் அதனை நிறுத்தவும் முடியாது, அதற்கு மாற்றமான ஒன்றை தெரிவு செய்யவும் முடியாது என்பதை நாம் மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய இந்த ஹக்கீம் என்ற பண்பாக இருக்கலாம், ஏனைய அல்லாஹ்வுடைய திருநாமங்களாக இருக்கலாம், அவற்றை நாம் நம்ப வேண்டும். இவ்வாறு நம்புவதன் மூலமாக அதிலே பல்வேறு விதமான பலன்கள் நமக்கு இருக்கின்றன. அதிலே முதலாவது என்னவென்றால், அல்லாஹ்வுடைய அல் ஹக்கீம் என்ற திருநாமத்தை நம்புவதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பயன், தீர்ப்பளிப்பதிலே தீர்ப்பளிக்கும் அதிகாரத்தை அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் நாம் வழங்க முடியாது. நாம் வேறு யாருக்கும் வழங்க முடியாது. அல்லாஹ்வுடன் சம்பந்தப்பட்ட விடயங்களில் தீர்ப்பளிக்கும் அதிகாரத்தை அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் நாம் வழங்க முடியாது. நமக்கு மத்தியில் பிரச்சனை வந்தால் வேறொரு நடுவர் வைத்து தீர்ப்பளிப்பதில் எந்த விதமான தவறும் கிடையாது. மாற்றமாக மார்க்க விடயங்களில் அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் நாம் தீர்ப்பாளராக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவ்வாறு எடுத்துக்கொள்ள அது இணை வைப்புக்கு நம்மை இட்டு சென்றுவிடும். அதனைத்தான் அல்லாஹ் தாலா இனில் ஹுக்மு இல்லா லில்லாஹ், அதிகாரம் தீர்ப்பளிப்பது என்பது அல்லாஹ்வுக்கு மாத்திரம்தான். வமக்தலஃப்தும் ஃபீஹி மின் ஷைஇன், எதிலெல்லாம் நீங்கள் கருத்து வேற்றுமை கொண்டிருக்கிறீர்களோ அதனுடைய இறுதி முடிவு அல்லாஹ்விடத்திலே இருக்கிறது. அதே போல அல்லாஹ்வுடைய இந்த பண்பை கொண்டு நாம் ஈமான் கொள்வதனுடைய பலன் என்னவென்றால், அல்லாஹ் தாலா நீதமானவன் என்பதை நாம் நிரூபிக்கின்றோம். அல்லாஹ் தாலா தனது அடியார்களுக்கு மத்தியிலே அவன் வழங்கி இருக்கக்கூடிய தீர்ப்புகளில் அல்லாஹ் தாலா நீதமானவன். இந்த உலகத்தில் அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களாக இருக்கலாம், மறுமையிலே அல்லாஹ் தாலா வழங்கும் தீர்ப்பாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அவைகள் நீதமானவைகள் என்பதை நாம் நம்ப வேண்டும். அல்லாஹ் தாலா ஒரு அணுவளவேனும் அல்லாஹ் தாலா அநியாயம் இழைக்க மாட்டான். யாரும் அவர் செய்ய யாருக்கும் அவருடைய செயலுக்கு தக்கதான் அல்லாஹ் தாலா கூலி வழங்குவார். அவருடைய பாவத்தை விட அதிகமாக அல்லது அவர் செய்யாத பாவத்தை அவர் மீது சுமத்த மாட்டார். பாவத்தை விட அதிகமான தண்டனை வழங்குவதும் கிடையாது. அவர் செய்யாத பாவத்தை அவர் மீது அல்லாஹ் தாலா சுமத்தாட்டுவதும் கிடையாது. எந்த ஒரு உலகத்திலே அநியாயம் செய்யப்பட்டவருக்கும் அவருக்கு நிகழ்ந்த அந்த அநீதிக்கு எதிரான அவருக்குரிய நீதத்தை அல்லாஹ் தாலா வழங்கியே தீர்வான். இந்த உலகத்திலே இல்லாவிட்டால் மறுமையிலேயாவது அல்லாஹ் தாலா அதற்கான நீதியை வழங்கியே ஆகுவான். யாருடைய உரிமையும் அங்கே வீண் போக மாட்டாது, அல்லாஹ்விடத்திலே வீண் போக மாட்டாது. எனவே அல்லாஹ்வுடைய ஒவ்வொரு கட்டளை, அல்லாஹ்வுடைய ஒவ்வொரு தடைகள், அவனுடைய நிர்ணயம், அவனுடைய திட்டங்கள், அவனுடைய சொல்கள், செயல்கள், அவனுடைய அனைத்து விடயங்களிலும் அல்லாஹ் தாலா முழுமையான நீதம் உடையவன் என்பதை நாம் நம்ப வேண்டும். அல் குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வதம்மத் கலிமத்து ரப்பிக, உங்களுடைய இறைவனுடைய வார்த்தை பரிபூரணமாகிவிட்டது. இரண்டு விடயங்களில் பரிபூரணமாகிவிட்டது. முதலாவது சிதுகன், உண்மையிலே அல்லாஹ் தஆலாவுடைய ஒவ்வொரு தகவலும் ஒவ்வொரு செய்தியும் உண்மையானவைகள். அதே போல அவருடைய கட்டளைகள் அனைத்தும் வாதிலன், நீதமானவைகள். அல்லாஹ்வுடைய கட்டளைகள் அனைத்தும் நீதமானவை, அல்லாஹ்வுடைய தகவல்கள் அனைத்தும் உண்மையானவை. வலா முபத்தில லிகலிமாத்தி, இந்த இரண்டையும் யாருக்கும் மாற்ற முடியாது. இப்படியான அல்லாஹ்வுடைய இந்த வார்த்தைகளிலே யாருக்கும் எந்த மாற்றத்தையும் செய்யும் அதிகாரம் கிடையாது. வஹுவ ஸமீஉல் அலீம், அவன்தான் கேட்கக்கூடியவனாகவும் அறிந்தவனாகவும் இருக்கிறான் என்று அல் குர்ஆன் குறிப்பிடுகிறது. அடுத்ததாக அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய இந்த அல் ஹக்கீம் என்ற திருநாமத்தை ஏற்றுக்கொள்வதனுடைய பலன்களில் இன்னும் ஒரு பலன்தான் அல்லாஹ்வுடைய அனைத்து சட்டத்திட்டங்களுக்கும் அடிபணிவது.
அல்லாஹ் தாலாவுடைய அனைத்து சட்டத்திட்டங்களுக்கும் அடிபணிவது. நாம் பார்த்தோம், அல்லாஹ்வுடைய எந்த செய்தியாக இருந்தாலும் எந்த சட்டமாக இருந்தாலும் அது நீதமானவை. அதற்கு பின்னால் மிக பெரும் ரகசியங்கள், மிக பெரும் பலன்கள், மிக பெரும் ஞானங்கள், நோக்கங்கள் நிறைந்திருக்கும் என்பதை நாம் பார்த்தோம். எனவே அல்லாஹ் தாலா ஒரு சட்டத்தை நமக்கு வழங்கிவிட்டால் அது ஏன், எதற்கு நமக்கு பொருத்தமா இல்லையா என்று எந்த விதமான சிந்தனையும் ஒரு மூமினுக்கு வரமாட்டார். மாற்றமாக உடனடியாக கட்டுப்படக்கூடிய, உள்ளத்தால் ஏற்றுக்கொண்டு கட்டுப்படக்கூடிய பண்பு அவனிடத்தில் இருக்கும். குர்ஆனிலே வந்த சட்டத்திட்டங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லக்கூடிய சட்டத்திட்டங்கள் அனைத்தையும் எந்த விதமான மறு கேள்வியுமின்றி எடுத்து நடக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். <clears throat> அல்லது தான் குர்ஆனிலே சொல்கிறான் அல்லாஹ் தஆலா, ஃபலா வரப்பிக்க, உங்களுடைய இறைவனின் மீது சத்தியமாக, லா யுமினூன, அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள். எதுவரைக்கும், ஹத்தா யுஹக்கிமூக ஃபீமா ஷஜர பைனஹும், அவர்களுக்கு மத்தியிலே நிகழக்கூடிய பிரச்சனைகளில் உங்களை அவர்கள் தீர்ப்பாளராக ஏற்றுக்கொள்ளும் வரைக்கும், ஏற்றுக்கொண்டு தீர்ப்பாளியாக ஆக்கி, சும்மலா யஜிது ஃபீ அன்ஃபுஸிஹிம் ஹரஜம் மிம்மா கதைத், அந்த பிரச்சனையிலே நீங்கள் வழங்கும் அந்த தீர்ப்பிலே அவர்களுக்கு எந்த விதமான சங்கடமும் அவர்களுக்கு இருக்கக்கூடாது. அப்ப எனவே குர்ஆன் ஹதீஸிலே நமது பிரச்சனைகளுக்கு தீர்வு இருக்கிறதா என்று தேடிச் செல்வது மாத்திரம் போதாது. மாற்றமாக அதிலே சொல்லப்படக்கூடிய தீர்ப்பிலே முழுமையான திருப்தி நமக்கு ஏற்பட வேண்டும். இன்றைக்கி என்ன நிறைய பேருக்கு என்ன பிரச்சனை, மௌலவி மாற்ற கேள்வி கேட்டு போகிறேன், ஆனால் பதில் சொன்னால் திருப்தி இல்லை. ஏன்? அவருக்கு ஏற்ற மாதிரி பதில் வரல, அவருக்கு ஏற்ற மாதிரி பதில் வரல. சரி மௌலவி சொல்லிட்டாரு என்று திருப்தி, மன திருப்தி இல்லாமல் அரை குறை மனதுடன் என்ன செய்வார்கள், எடுத்து நடப்பார்கள். இப்படியானவர்கள் முழுமையான ஈமான்தாரிகள் அல்ல என்றுதான் இந்த வசனம் நமக்கு சொல்கிறது. எனவே மிக பயங்கரமான ஒரு விடயம். நாம் ஒவ்வொருவரும் நம்மை பரிசீலனை செய்ய வேண்டும். எந்த அளவுக்கு நமது உள்ளத்திலே அல்லாஹ் ரசூலுடைய ஒரு தீர்ப்பு சொல்லப்பட்டால் அதனை ஏற்று நடக்கக்கூடிய பண்பு இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். அப்படி ஒரு கூட்டம் இருக்கிறார்கள். இன்னொரு கூட்டம் எப்படி இருக்கிறார்கள்? ஒரு மௌலவி பதில் சொன்னால் அது போதா, இன்னொருத்தரை கேட்டு பார்ப்போம், நமக்கு சாதகமான தீர்ப்பு வரும் வரைக்கும் தேடி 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 போகிறேன். இதுவும் என்ன, அல்லாஹ் ரசூலுடைய தீர்ப்பை ஏற்றுக்கொண்டதாக அமையாது. இப்படி தீர்ப்பு கேட்டு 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 எங்களுக்கு தேவையான தீர்ப்பு வந்தோடனே நாங்கள் எடுத்து நடந்தால் இது குர்ஆன் ஹதீஸை பின்பற்றினது இல்லை, இது நமது மனோ இச்சையை பின்பற்றுவது. அது என்ன, வெளித்தோற்றத்திலே நாம் ஒரு தீர்ப்பை, ஒரு ஃபத்வாவை பின்பற்றுவது போன்று நமக்கு தோன்றினாலும் உண்மையில் நாம் ஃபத்வாவை குர்ஆன் ஹதீஸை பின்பற்றவில்லை, மாற்றமாக நமது மனோ இச்சையை பின்பற்றுகிறோம் என்பதுதான் நம்முடைய கருத்து என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நாம் வெளிரங்கத்திலே மாத்திரம் மூமின்களாக இருப்பதிலே அர்த்தம் இல்லை, மாற்றமாக உள்ளத்திலே எந்த அளவுக்கு நமக்கு ஈமான் இருக்கிறது என்பதைத்தான் நாம் இந்த இடத்திலே சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப எனவே இது முக்கியமான ஒரு விடயம். தஸ்லீம், அத்தஸ்லீம் என்ற பண்பு இருக்கிறதே, அல்லாஹ் ரசூலுடைய கட்டளைகளுக்கு உடனடியாக முழு மனதுடன் கட்டுப்படக்கூடிய இந்த பண்பு ஒரு மூமினுடைய மிக முக்கியமான பண்பு. முஸ்லிம்களாக பலர் வாழ்ந்தாலும் பலரிடத்திலும் இல்லாத ஒரு பண்பு. எனவே நம்மிடத்தில் இந்த பண்பு எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை நாம் ஒவ்வொருவரும் மறுபரிசீலனை செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா அனைவரையும் அப்படியான அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்படக்கூடிய அல்லாஹ்வுடைய இந்த ஹக்கீம் என்ற பண்பை புரிந்து அதன்படி வாழக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் ஆக்கியருவாராக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.